எல்லாருக்கும் வணக்கம். லட்சத்தி எழுபதாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காங்க. சோ ஆனா இவங்களுக்கு monetization ஆகல. இவங்க என்ன தப்பு பண்ணாங்கன்னா, நிறைய வந்து இந்த கோவில் ஃபங்க்ஷன் வீடியோ போட்டிருக்காங்க. சோ கோவில் ஃபங்க்ஷன் வீடியோ போட்டது தப்பு கிடையாது. வீடியோக்கு பேக்ரவுண்ட்ல ஓடுற மியூசிக் தான் பிரச்சனை. நெக்ஸ்ட் அந்த பம்ப சத்தம், மோளம் அடிக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி சத்தம் பிரச்சனை. சோ வந்து கண்டிப்பா இந்த சேனலை வச்சு ஒரு சேனல் எக்ஸ்பிளைன் பண்ணி இருக்கு. கண்டிப்பா சொல்றேன், யோசிச்சு பாருங்க மக்களே. அந்த சேனல் நேம் வந்து நான் லாஸ்டா சொல்றேன். கண்டிப்பா மக்கள் உங்களை ஏமாத்துறாங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க. சோ நான் உண்மையை, அதாவது எனக்கு தெரிஞ்ச விஷயத்த மட்டும் நான் சொல்லி கொடுக்கறதுனால எனக்கு இந்த ஷார்ட் பீரியட்ல நிறைய ப்ராப்ளம் வந்துருச்சு. தம்பி, நீங்க வந்து கண்டிப்பா நீங்க போட்ட வீடியோ அத்தனையுமே ரைட்டு. நீங்க தம்ப்நெயில் ஒழுங்கா வச்சிருக்கீங்க, டைட்டிலும் ஒழுங்கா கொடுத்துருக்கீங்க. தமிழ்ல டைட்டில் கொடுக்கலாம். மக்களே, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க, தமிழ்ல டைட்டில் கொடுக்கலாமா கொடுக்க கூடாதுன்னு. ஏன்னா இந்த மாதிரி ஃபேக்கா வீடியோ போட்டு பணம் சம்பாதிக்கிற கிரியேட்டர்ஸ்கள் நிறைய பேர் இருக்காங்க. நீங்க வீடியோ போடுங்க, எந்த கேட்டகரியில வேணா வீடியோ ஃபேக்கா போடுங்க. குக்கிங் கேட்டகரி போடுறீங்களா போடுங்க. போட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும்தான் பாதிப்பு. ஒரு டெக் சம்பந்தப்பட்ட சேனல்ல ஒரு ஃபேக்கான வீடியோ போட்டீங்கன்னா அதை அப்படியே அப்ளை பண்ணுவாங்க, அவங்களுடைய உழைப்பு வீண் போகும். சோ உங்களுடைய சொந்த உழைப்புக்காக மற்றவங்களுடைய உழைப்பை உங்களுக்கு தெரிஞ்சா மட்டும் சொல்லுங்க. இல்லைன்னா எவ்வளவு கண்டென்ட் இருக்கு, எவ்வளவு கேட்டகரி இருக்கு, சோ அதை நீங்க போடுங்க. நல்லா போகுது இந்த யூடியூப் டிப்ஸ் சொல்ற கேட்டகரி அப்படின்னு சொல்லிட்டு தப்பு தப்பா மக்களுக்கு சொல்லி கொடுக்காதீங்க. ஏன்னா மக்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லா வேலையும் ஒதுக்கி வச்சுட்டு தான் இந்த யூடியூப்ல டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. அவங்களுக்கு நீங்க ஒரு சிறந்த வழிகாட்டியா இருங்க. அதை தவிர்த்து பாக்குறது, கேட்கறது, ஓடுறதெல்லாம் போட்டுட்டு இடையில வந்து டிப்ஸ்ன்னு ஒண்ணு சொல்லி தப்பா கைட் பண்ணாதீங்க. சோ என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு, அதனாலதான் நான் பேசுறேன். இப்ப இந்த சேனலை வச்சு நம்ம உள்ள பார்க்கலாம் வாங்க. இப்ப பாருங்க, நான் வந்து இந்த சேனலை எடுத்து வச்சிருக்கேன். ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. இருநூத்தி இருபத்தி மூணு வீடியோஸ் போட்டிருக்காங்க. நல்லா பாருங்க, என்ன மிஸ்டேக் பண்ணிருக்காங்க, இவங்களுக்கு monetization கிடைக்கல. சோ இது நீங்க பேசிக்கா ஸ்டார்டிங்லேயே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காங்க, இருந்தாலுமே monetization ஆகல. Because இவங்களுக்கு சில பிரச்சனை இருக்கு. சோ நான் ஏன் இதை இப்ப சொல்றேன்னா, இவங்க என்கிட்ட வந்து டவுட் கேட்டாங்க, நான் வீடியோ ரெடி பண்றேன் அந்த மாதிரி சொல்லிட்டு ஆஹ் பாத்துக்கலாம்ப்பா அப்படின்னு நான் சொன்னேன். என்கிட்ட கேட்டது போல வேற ஒரு சேனல் கிட்ட கேட்டிருக்காங்க, அவங்க வீடியோ போட்டிருக்காங்க. சடனா பாத்தீங்கன்னா அவங்க வீடியோ என்கிட்ட ரெக்கமெண்ட்ல வந்தது. அது ஓபன் பண்ணா அவங்க சேனல்ல எழுபதாயிரம் வியூஸ் கூட போகல, ஆனா இருபத்தி ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. சோ கண்டிப்பா சொல்ற மக்களே, யோசிங்க. அவங்க வந்து இவங்களுக்கு சொன்ன விஷயம் அத்தனையுமே போய் நான் ப்ரூவ் பண்றேன். நான் என்ன கடைசியா அந்த சேனலுடைய பேர் கூட நான் சொல்றேன். கண்டிப்பா கேர்ஃபுல்லா இருங்க. நிறைய ஸ்கேமிங் இந்த மாதிரிதான் பொய் பித்தலாட்டம் எல்லாம் நடக்குது. இப்ப பாத்தீங்கன்னா இந்த சேனல்ல என்ன மிஸ்டேக் பண்ணதுனால இவங்களுக்கு மானிட்டைசேஷன் கிடைக்கலன்னா இவங்க ரீயூஸ்டு ப்ராப்ளம், இந்த ரீயூஸ்டு ப்ராப்ளம் மட்டும்தான் இவங்களுக்கு பிரச்சனையா ஏற்பட்டிருக்கு. நல்லா புரிஞ்சுக்குங்க. இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா கோவில் ஃபங்க்ஷன் வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க, பசங்க எல்லாம் விளையாடுற வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் சினிமா சாங் பேக்ரவுண்ட்ல ஓடுது, அதை எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. நீங்களும் இதே தப்பு பண்ணிருக்கீங்களான்னு தெரிஞ்சுக்கோங்க. இல்ல பண்ணக்கூடாது, நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபுல்லி சாமி வீடியோ தான். கோவில் ஃபங்க்ஷன், திருவிழா, பம்பை மேளம், உடுக்க மேளம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கிராமத்து பங்குனி திருவிழா, அனல் பறக்கும் சத்தான காளியம்மன், அதாவது ஃபுல்லா கோவில் ஃபங்க்ஷன் குழந்தைங்களை வச்சு போட்டிருக்காங்க. கண்டிப்பா இந்த சேனலுக்கு மானிட்டைசேஷன் எலிஜிபிள் இருக்கு. ஆனா அந்த சேனல்காரங்க இந்து மத கடவுளை போட்டா மானிட்டைசேஷன் கிடையாது அப்படின்னு இந்து மத கடவுளை தனிப்பட்ட முறையில சொல்றாங்க. சோ இப்ப பார்த்தா இந்த இவங்க சொன்னாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக்கே கொடுக்கலாம். ஏன்னா இந்து மத சேனலை போட்டா மானிட்டைசேஷன் ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க. சோ நீங்க இந்து மதமோ முஸ்லீம் மதமோ கிறிஸ்டின் மதமோ திட்டி தான் வீடியோ போடக்கூடாது. அப்படி நீங்க திட்டி வீடியோ போட்டாதான் அது அது வந்து மத தீவிரவாதி, அதாவது சண்டை வருது பாத்தீங்களா, தீவிரவாதி சண்டை, அதாவது எம்மதம் பெருசா உம்மதம் பெருசா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மதத்தை தப்பா பேசக்கூடாது. சோ மத்தபடி மதத்தை பத்தி நல்ல விஷயங்களை போடலாம். மேல காமிக்கிறேன் பாருங்க, ரெண்டு சேனல், அல்லாஹ் ஒருவனே, இவங்களும் முஸ்லிம் சேனல் தான். இவங்களுக்கு அல்லாஹ் ஒருவனே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அல்லாஹ் பத்தி மட்டும்தான் போட்டிருக்காங்க. மானிட்டைசேஷன் ஆயிடுச்சு. நல்ல விஷயத்த யாரு வேணாலும் போடலாம். இந்த பக்கம் பாருங்க, இதுவும் ஒரு சுற்றுலா சேனல். இதை நான் வந்து ஒரு ரெஃபருக்காக எடுத்து வச்சிருக்கேன். இவங்களும் நிறைய சாமி வீடியோக்கள் தான் போடுறாங்க. கண்டிப்பா அவங்களுக்கு மானிட்டைசேஷன் கிடைச்சிருக்கு. சோ இந்த ரெண்டு சேனலை வேணா நீங்க போயிட்டு பாருங்க. கண்டிப்பா யாரு எது சொன்னாலும் யோசிங்க, அவங்களுடைய வீடியோடைய உண்மைத்தன்மையை ஆராயுங்க. ஃபர்ஸ்ட் ஆப் நீங்க புதிய யூடியூபர் அனைவருமே தெரிஞ்சுக்க வேண்டியவை மானிட்டைசேஷனுக்கு முன்பு ரீயூஸ்டு ப்ராப்ளம். இந்த ரீயூஸ்டு ப்ராப்ளத்தினாலதான் உங்களுக்கு மானிட்டைசேஷன் கேன்சல் ஆகுது. நெக்ஸ்ட் மானிட்டைசேஷனே கிடைக்க மாட்டேங்குது. எல்லாருமே வாட்ச் ஹவர்ஸ், வியூஸ் இதை நோக்கி ஓடிட்டு இருக்கும். ஆனா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியவை ரெண்டு அடிப்படையான ரெண்டு என்னன்னா கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் விதிகள், நெக்ஸ்ட் ரீயூஸ்டு ப்ராப்ளம் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதை தெரிஞ்சுக்கிட்டாவே நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆட்டோமேட்டிக்கா நம்ம வீடியோ எடுத்து போடலாம். ஸோ கண்டிப்பா இந்த தம்பி சேனல் மானிட்டைசேஷன் எலிஜிபிள். பட் ஒரு சில மியூசிக் எல்லாம் ஆட் பண்ணியிருந்தாங்கன்னா அதை நீங்க கண்டுபிடிச்சி அதை நீங்க டிலீட் பண்ணிடலாம். உங்களுடைய ஏன் பேஜை செக் பண்ணி பாருங்க.
தயவு செஞ்சு சொல்றேன் மக்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய கருத்தை தெரிவிங்க. அந்த சேனல் பார்த்தீங்கன்னா நான் சொல்றேன், மச்சி அப்படின்னு ஒரு சேனல். கண்டிப்பா அந்த சேனல்ல நான் அவங்கள தப்பு சொல்லல, ஆனா தப்பா சொல்லி கொடுக்க வேணாம் தான் நான் சொல்றேன். ஏன் இந்து மத வீடியோ போட்டா ஒர்க் ஆகாதுன்னு நீங்க சொன்னீங்கன்னு தெரியல. கண்டிப்பா எந்த கடவுளோ நல்ல விதமா போடலாம். நீங்க மதத்தை பத்தி தப்பா தான் பேசக்கூடாது, ஒரு ரிலிஜனை பத்தி தப்பா தான் பேசக்கூடாது. சோ அந்த வீடியோ வேணும்னா என்கிட்டயே இருக்கு, நீங்க போயிட்டு பாருங்க. சோ உங்களுக்கும் இந்து மத பத்தி தப்பா போடக்கூடாது, அந்த ரூல்ஸ் வேணும்னா என்னென்ன ரூல்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பா பாருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு புதிய யூடியூப் சேனல் நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த சேனல் ரொம்ப நல்லா இருக்கு, என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு. பெரிய வீடியோவே நல்லா வியூஸ் போகுது இந்த தம்பியோடைய சேனல். இப்ப பாத்தீங்கன்னா பெரிய வீடியோனா ரொம்ப இங்க பாருங்க, இங்க பாருங்க, பாப்புலரை நான் டச் பண்ணிக்கிறேன். இங்க பாருங்க, நாற்பத்தி ரெண்டு கே போயிருக்கு இந்த வீடியோ. ஸோ வந்து நான் இதை மியூட் பண்ணிக்கிட்டு இந்த வீடியோ ஓபன் பண்றேன். ஸோ இதே மாதிரி உங்களுக்கும் பிரச்சனை வரலாம், நீங்களும் ஒரு இடத்துல போய் நிக்கலாம். ஸோ அந்த சமயத்துல இது உங்களுக்கு உதவும். என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சப்ஸ்கிரைபர் மேட்ரு கிடையாது, வியூஸ் கவுண்ட்டும் மேட்ரு கிடையாது, உங்களுடைய கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் ரூல்ஸ் தான் மேட்ரு. ஸோ நான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே அதான் சொல்லுவேன், கம்யூனிட்டி கைட்லைன்ஸை பத்தி தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா நீங்க எவ்வளவு வீடியோ போட்டாலும் பின்னாடி உங்களுக்கு பணமே வராது, ரிஜெக்ட் ஆயிடும். நீங்க ஒரு புதிய சேனல் ஸ்டார்ட் பண்ற மாதிரி தான் வரும். ஸோ அதுக்காக தான் சொல்றேன், நீங்க கம்யூனிட்டி ரூல்ஸை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த தம்பிக்கு அந்த ரூல்ஸை தெரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் வீடியோ போடுறாங்க, இல்லைன்னு சொல்லலை. தயவு செஞ்சு மக்களை ஏமாத்தி வீடியோ போடாதீங்க. நான் ஒரு இமேஜ் காமிக்கிறேன். ஸோ இந்த சேனல்காரங்க தான் இந்த தம்பியோடைய சேனலை வச்சு வீடியோ போட்டிருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா கீழவே அவங்களுடைய சேனல் ரெக்கமெண்ட் ஆகுது. ஸோ வந்து எனக்கு அவங்களுடைய சேனல் ரெக்கமெண்ட் ஆகவே தான் நான் அந்த தம்பியோடைய வீடியோ வச்சு இப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். தயவு செஞ்சு ஒரு யூடியூப்ல டெக் சேனல் இருந்தா தெரிஞ்சா மட்டும் சொல்லுங்க, தெரியலன்னா சொல்லாதீங்க. நிறைய பேர் இந்த கடல்ல தத்தளிக்கிற மாதிரி தத்தளிச்சிட்டு இருக்காங்க. நீங்க தெரிஞ்சா, உங்களுக்கு ஆனஸ்டா தெரிஞ்சா கண்டிப்பா சொல்லுங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? தம்பி நீங்க கவலைப்படாதீங்க. முடிஞ்சா நீங்க என்னுடைய இன்ஸ்டாகிராம்ல வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். எல்லா கடவுளும் ஒன்றே. நிறைய சேனல் மானிட்டைசேஷன் ஆயிருக்கு. நீங்க அல்லா சேனலும் மானிட்டைசேஷன் பண்ணிருக்காங்க, ஜீசஸ் சேனலும் மானிட்டைசேஷன் பண்ணிருக்காங்க, இந்து பகவான் சேனலும் அதாவது பெருமாள் சேனலும் மானிட்டைசேஷன் ஆயிருக்கு. சோ அவங்க இந்து கடவுளை வச்சு போட்டா மானிட்டைசேஷன் ஆகாதுன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இதுவும் ஒரு அவேர்னஸ் வீடியோ, கண்டிப்பா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா லாஸ்டா ஒரு சேனல், அதை நீங்க செக் பண்ணுங்க. அவங்களுடைய சப்ஸ்கிரைபர் கவுண்ட் அதிகமா இருக்கும், வீடியோ கவுண்ட் ரொம்ப கம்மியா இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த வீடியோவுடைய வியூஸ் பாத்தீங்கன்னா கவுண்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். அவங்க டிப்ஸ் சொல்றாங்க, ஆனா வந்து தப்பா சொல்லி கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் இந்த கேட்டகரி பத்தி உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். நாலு பொதுவான கேட்டகரி இருக்குங்க. நான் வந்து உங்களை விட சின்ன பிள்ளையா இருந்தாலும் சரி, பெரிய பிள்ளையா இருந்தாலும் சரி, எல்லாரும் யோசிங்க. எல்லாருமே யோசிச்சா விடை கிடைக்கும். இப்ப நாலு கேட்டகரி நான் சொல்றேன். How to and style, people and blog, next பாத்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட், நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா எஜுகேஷனல். இந்த எஜுகேஷனல் நான் ஏன் சொல்றேன்னா இது வரைக்கும் எந்த சேனல்லையுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ இந்த நாலு கேட்டகரியும் நம்ம எது வேணா போட்டுக்கலாம். பீப்புள் அண்ட் பிளாக்ல மக்கள் எல்லாத்தையுமே பார்ப்பாங்க. நீங்க ஒரு கோவில் ஃபங்க்ஷன் போடலாம், ஒரு டெக் சேனல் போடலாம், what ever. உங்களுக்கு கேட்டகரி செலக்ட் பண்ண தெரியல அப்படின்னா இங்க how to and style, next people and blog, next entertainment. என்டர்டைன்மெண்ட்னா எல்லா வீடியோலுமே என்டர்டைன்மெண்ட் இருக்கு. என்டர்டைன்மெண்ட் பாத்தீங்கன்னா எல்லாத்துலயுமே இருக்கு. ஒரு கோவிலுக்கு போனா ஜாலியா இருக்கும், ஒரு டெக் சேனல் சொன்னாலும் நம்ம ஜாலியா பேசுறோம், சிரிக்கிறோம். சோ சந்தோஷம் எங்கேயுமே இருக்கு. சோ அந்த கேட்டகரியும் எல்லாத்துக்குமே பொருந்தும். இப்ப நான் போடுறேன் பாத்தீங்களா, என் சேனலுக்கு இது நாலுமே பொருந்தும். இந்த நாலுமே பொதுவான கேட்டகரி. நீங்க டிராயிங் வரைஞ்சாலும் போடலாம், கோலம் போட்டாலும் போடலாம், குக் பண்ணாலும் போடலாம், எது பண்ணாலும் போடலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த எஜுகேஷனல் ஏன் எது பண்ணாலும் போடலாம்னு சொல்றேன்னா, இப்ப குக்கிங் அதுக்கு ஒரு படிப்பே இருக்கு, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் குக்கிங் பண்றாங்க இல்லையா, அப்ப அவங்க வந்து எஜுகேஷனல் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் மெகந்தி கோலம் சேனல்ஸ், ஃபேஷன் டிசைனிங் மாதிரி தான் கத்து தராங்க. இதுவே வெளியே போய் படிக்கிறதா இருந்தா நிறைய காசு ஆகும். ஸோ அதுவும் ஒரு எஜுகேஷனல் சேனல்ல வரும். ஸோ இந்த நாலு சேனலுமே காமன் சேனல், what ever நீங்க எது வேணா போட்டுக்கலாம். முன்னாடி நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அது வந்து பீப்புள் அண்ட் பிளாக்ல போட்டிருக்கேன். ஸோ அந்த ஸ்கிரீன்ஷாட்டை நான் பக்கத்துல காமிக்கிறேன். ஸோ எது வேணா போடலாம். இந்த நாலு கேட்டகரி காமன். தம்பி, நீங்க வந்து உங்களுடைய சாமி வீடியோ எல்லாம் போடுறீங்க, நீங்க கண்டிப்பா அந்த கடவுள் உங்களுக்கு நல்லதே நடக்கும். கண்டிப்பா இதுதான் உண்மை. மற்ற சேனல்காரங்க கிட்ட கேட்டது ரைட்டு, பட் ஆனா அவங்க உங்களுக்கு தப்பா டீச் பண்ணாங்க. ஸோ அதனாலதான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். தம்பி, யோசனை பண்ணுங்க. உங்களுக்கு என்கிட்ட பேசணும்னு தோணுச்சுன்னா என்னுடைய மெம்பர்ஷிப் இருக்கு. ஸோ மெம்பர்ஷிப்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க ஜாயின் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாவே எல்லாமே சொல்லித்தரேன் ஏ டு Z. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சில யூடியூப் ட்ரிக் இருக்கு, அதை கத்துக்கிட்டு புதிய சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டிப்பா மானிடைஸ் வாங்கிடலாம். இப்போ நான் பாத்தீங்கன்னா மூணே மாசத்துல மானிடைஸ் வாங்கிட்டேன். இப்போ இன்னைக்கு டேட்ல பாத்தீங்கன்னா எனக்கு பதினெட்டு டாலர் இருக்கு. ஸோ வந்து இன்னும் ஒரே மாசத்துல நான் ஹண்ட்ரட் டாலர் எடுத்துருவேன். இதுக்கெல்லாம் காரணம் பாத்தீங்கன்னா யூடியூப் ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் தான். இது வந்து கண்டிப்பா ஆயிரம் டெக் சேனல் இருந்தாலும் ரெண்டு டெக் சேனல் தான் பெஸ்டா வீடியோ போடும். அதை நம்ம தேடி எடுக்கணும். ஸோ உங்களுக்கு கடவுளா பார்த்து இந்த வீடியோ நீங்க பார்த்தீங்கன்னா உங்க சேனல்ல இனிமேல் வளர்ச்சி தான். ஸோ என் சேனல் வளர்ச்சி போல உங்க சேனலை நான் கொண்டுட்டு போறேன். கண்டிப்பா ஃப்ரீயா சொல்லித்தரேன். எனி டவுட் யூடியூப் பத்தி மட்டும் கண்டிப்பா கேளுங்க. டேக்கு டே உங்களுக்கு வீடியோ போடுறேன். அடுத்தடுத்து நிறைய இந்த நானூறு ஐநூறு வியூஸ் ஸ்டாப் ஆகுது பார்த்தீங்களா, அதுக்கு வீடியோ இருக்கு. ஒரு சேனல்ல வந்து சப்ஸ்கிரைபர் வந்து ஷார்ட்ஸ் போடுங்க வரும், மானிடைஸ் கிடைக்கும்னு சொன்னாங்க. அதை பத்தி உங்கள் கருத்து என்ன சிஸ்டர்னு கேட்டிருக்கீங்க. அதை பத்தி என்னுடைய தரமான கருத்து ரெடி ஆயிட்டு இருக்கு. கண்டிப்பா இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நியூ யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்றவங்க யாரா இருந்தாலுமே என்னுடைய பிளேலிஸ்ட பாருங்க. ஃப்ரீ கோர்ஸ்னு ஒரு சப்ஜெக்டே இருக்கு. அதை நான் உங்களுக்கு ஃப்ரீயாவே லிங்க் சென்ட் பண்றேன். கண்டிப்பா பாருங்க மக்களே. நீங்களே இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய கருத்தை தெரிவிங்க. நான் பொய் சொல்றேனா, இல்ல மத்தவங்க பொய் சொல்றாங்களா, இல்ல நான் ஏமாத்துறேனா, இல்ல மத்தவங்களுக்கு நான் நல்லது பண்றேனா, இல்ல வந்து நான் ஏதாவது ஏமாத்தி உங்களை நான் தப்பான வழிக்கு கொண்டுட்டு போறேன்னா நீங்க தீர்ப்பு கொடுங்க. ஏன் ஒரு தப்பான சேனலை வளர விடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் அதனால தப்பான வழியில போயிட்டு நிறைய மானிட்டேஷன் ப்ராப்ளம், நிறைய ரீயூஸ்டு ப்ராப்ளம், நிறைய பிரச்சனை வருது. ஸோ உங்களுடைய தீர்ப்பை மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு, கடவுள் சாட்சியா இந்த சேனலை வச்சு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த சேனல்காரர்களுக்கு நான் சொன்ன விஷயம் கரெக்டா இல்லையான்னு தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்ல, புதுசா யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னா இந்த வீடியோ பாருங்க. யூடியூப்ல எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.